Hi everyone, welcome back to our channel. இன்றைக்கி வந்து ஒரு ரேண்டமான டே தாங்க. நிறைய நாள் இந்த மாதிரி தான் வந்து என்னோடய லைஃப்பில் இருக்கும். காலங்காத்தால எந்திரிச்சதுமே நான் வச்சுருக்கிற செடியெல்லாம் பார்த்தா தாங்க எனக்கு மனசு நல்லாயிருக்கும். நான் வச்சுருந்த எல்லா செடியுமே வந்து பூ விட ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா மொட்டை போடலாம் அப்படின்னு ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேங்க. மொத்தமாக இருக்கிற எல்லா இலையும் வந்து நான் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்திருப்பேன். இப்போ வந்து அந்த இடத்துலேருந்து நல்லா செடி வந்து தழைஞ்சிருச்சுங்க. எல்லா செடியும் ஒரே சேம் டைமில் வந்து பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. செவந்தி செடி கொண்டு வந்து வச்சது அது எல்லாமே சூப்பராக தழைஞ்சிருச்சுங்க. லாஸ்ட்டாக கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா டேலியா கிழங்கு வந்து வாங்கிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இப்போ அந்த டேலியா கிழங்கும் தழைய ஆரம்பிச்சிருச்சு. அது கூடவே ஒரு 4-5 செடியும் வந்துருந்துங்க. டேலியா கிழங்குலேருந்து முளைச்ச செடி அதுவும் வந்து போட்டிருந்தேன். அதுவும் நல்லா தழைய ஆரம்பிச்சிருச்சு. கிழங்கு தான் கொஞ்சம் சீக்கிரமாகவே தழைஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வெத்தலை செடி எல்லா செடிக்கும் தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு, செடிங்களுக்கு எப்போவுமே காலையில் ஒரு டைம் ஈவினிங் ஒரு டைம் தண்ணி ஊற்றிடுவேங்க. அடிக்கடி நான் வந்து அது கவனிச்சுப்பேன், ஏதாவது பூச்சி ஏதாவது இருக்கான்னு பார்த்து கொஞ்சம் ரெடி பண்ணி விட்டுருவேன். மற்றபடி இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணுறது, உரம் போடுறது இதெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. வெறும் தண்ணி தான். ஏதாவது பூச்சி இருக்கான்னு மட்டும் எப்போயாவது பார்ப்பேன், அவ்வளோதான். எப்பவும் போல் அது வந்து பூக்கறக்க ஆரம்பிச்சிருச்சு. இவங்க ரெண்டு பேர் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு அடிக்கடி வந்துடுவாங்க. எங்கள் நாய்க்குட்டியோட ஃப்ரெண்ட்ஸ் இவங்கெல்லாம். இன்றைக்கி டே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மோடமாகவே இருந்தது. அதனால் சட்டுன்னு ஏதாவது ஒரு பிரேக்ஃபாஸ்ட் வந்து செஞ்சிடலான்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணியிருந்தேன். தேங்காயெல்லாம் மட்டை வாங்கி எடுத்து ரெடி பண்ணிக்கிட்டேன். இந்த தேங்காய் மட்டை வாங்குறது வந்து நிறைய பேர் வீட்டில் இருக்கும்னு நினைக்கிறேன். இது யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து செவுத்தை வந்து இந்த முனை பார்த்த மாதிரி வச்சுருங்க. ஏன்னா குழந்தைங்க பெரியவங்களாம் நம்ம டக்குன்னு ஏதாவது எடுக்க போவோம் வருவோம், நம்ம மேலே கையில் காலில் கூட பட சான்ஸ் இருக்குது. அதனால் கொஞ்சம் சேஃபாக இதை வந்து யூஸ் பண்ணுங்கள். நான் வந்து தேங்காய் எல்லாமே நானே தான் எப்போவுமே மட்டை வாங்கிப்பேன். நிறைய பேருக்கு தேங்காய் தண்ணி குடிக்கிறது பிடிக்குமான்னு தெரிலங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போ தேங்காய் எங்கள் வீட்டில் மட்டை வாங்கினாலும் அதை நான் தான் உடச்சி நானே அந்த தண்ணியெல்லாம் குடிச்சிக்குவேன். ஏன்னா எங்கள் வீட்டில் யாரும் தேங்காய் தண்ணியெல்லாம் குடிக்க மாட்டாங்க.
சோ ஏய்.
காலையில் பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 10 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கரும்பு காட்டுக்கு தண்ணி கட்ட போயிட்டேங்க. ஏன்னா கரும்பு இப்போ வந்து கொஞ்சம் வெட்டுக்கு தயாராகிட்டுருக்கு. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி வந்து கரும்பு வந்து பராமரிச்சிருக்கோம். காலையில் நல்லா மோடமாக இருந்ததுங்க. மதியம் ஆக ஆக ஓவராக வெயில் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால் கரைச்ச சாப்பாடு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போய் தண்ணி கட்ட ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் வீட்டில் வந்து வாசல் வந்து பார்த்திங்கன்னா மண் வாசல் தான், சாணி போட்டு தான் வந்து வாசல் தெளிச்சு விடுவோம். இந்த கோடை காற்று காலத்துக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து குப்பையெல்லாம் கிளப்பிட்டு ஓவராக குப்பை வந்து வாசல் திண்ணையெல்லாம் வரக்க ஆரம்பிச்சிடும். அதனால் ஈவினிங் ஆச்சுன்னா கூட்டி விட்டு இந்த மாதிரி தண்ணி தெளித்து வச்சிட்டோன்னா அந்தளவுக்கு குப்பை வராதுங்க. நைட் சாப்பாட்டுக்கு கொஞ்சமாக வெங்காயம் தக்காளி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு ஆட்டுக்கெல்லாம் வந்து மசால் பயிர் வந்து அறுக்க போயிட்டேங்க. எங்கள் ஊரில் வந்து மாட்டு தீவனம் அப்படிங்கிறது வந்து மசால் பயிர் அப்படி தான் நாங்கள் வந்து சொல்லுவோங்க. இந்த மசால் பயிர் வந்து பார்த்திங்கன்னா அறுக்கும் போது ரொம்ப கவனமாக அறுக்கணுங்க. ஏன்னா கருக்கருவாள் வச்சு அறுக்கும் போது நம்ம கையில் காலில் கூட படும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கட்டை வந்து ரொம்ப அகலமாக போகாமல் ஒரு மீடியமான அளவில் தான் இருக்கணும். ரொம்ப பொந்து மாதிரி அகலமாக இருந்துச்சுன்னா அதுக்குள்ளே ஏதாவது பூச்சி புழு இந்த மாதிரி ஏதாவது இருக்குங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப பெரிய கட்டையாக இருந்துச்சுன்னா அதை தோண்டி வீசிட்டு மறுபடியும் இதிலேருந்து ஒரு கரணை எடுத்து போட்டு விட்டோம்னா மறுபடியுமே உங்களுக்கு மாட்டு தீவனம் வந்து வளரும். ஆல்ரெடி தோட்டத்துலேருந்தே ஆட்டுக்குட்டிக்கெல்லாம் புல் கொண்டு வந்து வச்சுருந்தோங்க. இருந்தாலுமே கொஞ்சமாக மசால் பயிர் கொண்டு போய் போட்டுட்டோன்னா அவங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சமாக அவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு மீதி எடுத்து வச்சுருந்தோம். காலையில் வந்து மேய்ச்சலுக்கு பிடிச்சிட்டு போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக போட்டுட்டா வயிறு எம்டியாக இருக்காதுல்ல, அதனால் கொஞ்சமாக போட்டுட்டு ஒரு 9 மணிக்கு மேலே நாங்கள் வந்து ஆட்டுக்குட்டியெல்லாம் மேய்ச்சலுக்கு பிடிச்சிட்டு போயிடுவோம். ஒரு 5 மணிக்கு மேலே பார்த்திங்கன்னா கிணத்துல தண்ணி ஊறிடுச்சு. மறுபடியும் வந்து கரும்பு காட்டில் பேலன்ஸாக கட்டாத பாத்தியெல்லாம் வந்து தண்ணி கட்ட கிளம்பிட்டேங்க. ரொம்ப ரொம்ப எறும்பு இருந்ததுங்க கரும்பு காட்டில். கரும்பு அறுவடைக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிட்டோன்னா அதிகமாக எறும்பு இருந்ததுங்க. கரும்பு வந்து முதிர்ச்சி ஆகும்போது பார்த்திங்கன்னா, அதாவது வெட்டுற டைமில் பார்த்திங்கன்னா இனிப்பு அதிகமாக இருக்கும். அந்த டைமில் வந்து நம்மளுக்கு நிறைய எறும்பு காட்டுக்குள்ளே வர ஆரம்பிச்சிருங்க. கரும்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட ஆரம்பிச்சிரும். அந்த டைம் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் கரும்பு வெட்ட போகிற டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம வந்து வெட்டுக்கு ஆள் கூப்பிட்டு வெட்டி எடுத்துடலாம். நாங்கள் தண்ணி கட்டுற டைமில் பார்த்திங்கன்னா கரும்புல எவ்வளோ எறும்புங்க, ஒரு 500 1000 எறும்பு கூட சொல்லலாம். கட்டெறும்பு தனியாக, இந்த மாதிரி ரெட் கலர் எறும்பு தனியாக, அது வந்து கடிக்கிறது, பிள்ளையார் எறும்பு தனியாக, நிறைய எறும்பு இருக்குங்க காட்டுக்குள்ளே.
ஒவ்வொரு பாத்தியும் வந்து கட்டும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ எறும்பு வந்து ட்ராவல் ஆகறக்க ஆரம்பிச்சிருங்க. பேக் சைடில் பார்த்திங்கன்னா நிறைய கரும்பு சாஞ்சிருக்கும். அந்த கரும்பு மேலே வந்து நம்ம கொஞ்சம் கூட முட்டாமல் அடுத்த பாத்திக்கு வந்து தண்ணி கட்டுறதுக்கு வந்துடணும். கரும்பு காட்டுக்கு எப்படியும் ஓரளவுக்கு தண்ணி கட்டி முடிச்சாச்சுங்க. இன்னும் கொஞ்ச நாளில் வெட்ட போகிறோம் இல்லைங்களா, அதனால் ஓரளவுக்கு நல்லாவே தண்ணி கட்டி விட்டுட்டோம். இனி மறுபடியும் வந்து தண்ணி கட்ட தேவையில்லை. நம்ம தோட்டத்துலேயே பார்த்திங்கன்னா வாய்க்கால் ஓரத்துலலாம் இந்த மாதிரி பட்டாசு காய் இருக்குங்க. இந்த காயை எடுத்து தண்ணியில் வந்து கொஞ்சமாக வச்சோன்னா அந்த தண்ணியிலேயே அந்த காய் ஊற ஊற அந்த பட்டாசு காய் எல்லாமே வெடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருங்க. இந்த வீடியோ அவ்வளோதாங்க. இதோடய வந்து வீடியோ ஃபினிஷ் ஆகுது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாங்க. Thanks for வாட்சிங்.